அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் தங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. Al Quran Tamil ஆடியோ உங்களை அன்போடு வரவேற்கிறது.
بسم الله الرحمن الرحيم.
அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون.
உங்களிடம் இருக்கின்ற தௌராத் வேதத்தை உண்மைப்படுத்துவதாக நான் அருளியதை நம்புங்கள். இதை மறுப்போரில் முதன்மையானவர்களாக ஆகிவிடாதீர்கள். எனது வசனங்களை அற்ப விலைக்கு விற்றுவிடாதீர்கள். என்னையே அஞ்சுங்கள்.
ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون.
நீங்கள் தெரிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலந்து விடாதீர்கள். உண்மையை மறைத்தும் விடாதீர்கள்.
وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين.
தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். ருக்கு செய்பவர்களுடன் ருக்கு செய்யுங்கள்.
تأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون.
நீங்கள் வேதத்தை வாசித்து கொண்டு உங்களையே நீங்கள் மறந்துவிட்டு மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்களா? சிந்திக்க மாட்டீர்களா?
واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين.
பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். பணிந்து நடப்பவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு அது பெரும் பாரமாக இருக்கும்.
الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون.
தமது இறைவனை தாங்கள் சந்திக்கக்கூடியவர்கள் என்றும் அவனிடமே திரும்பிச் செல்லக்கூடியவர்கள் என்றும் பணிந்து நடப்போரான அவர்கள் உறுதியாக நம்புகின்றனர்.
يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين.
இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் உங்களுக்கு வழங்கிய எனது அருட்கொடையையும் உலகத்தாரை விட உங்களை நான் சிறப்பித்ததையும் நினைத்து பாருங்கள்.
واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون.
ஒரு நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்நாளில் ஒருவர் மற்றவருக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது. யாரிடமிருந்தும் எந்த பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. யாரிடமிருந்தும் எந்த ஈடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள் உதவியளிக்கப்படவும் மாட்டார்கள்.
وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم.
கடும் வேதனையால் உங்களை துன்புறுத்திக் கொண்டிருந்த ஃபிரௌனின் கூட்டத்தாரிடமிருந்து நாம் உங்களை காப்பாற்றியதை நினைத்து பாருங்கள். உங்கள் ஆண் குழந்தைகளை அவர்கள் அறுத்து கொன்று பெண்களை உயிருடன் வாழவிட்டார்கள். இதில் உங்கள் இறைவனிடமிருந்து பெரும் சோதனை இருந்தது.
وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون.
நாம் உங்களுக்காக கடலை பிளந்து உங்களை காப்பாற்றியதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நாம் ஃபிரௌனின் கூட்டத்தாரை மூழ்கடித்ததையும் நினைத்து பாருங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சிக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கிளிக் செய்து தொடர்ந்து பார்க்கவும்.
இந்த திருக்குர்ஆனின் தமிழாக்கத்தை நீங்கள் ஆடியோ வடிவில் மட்டும் உங்களுடைய மொபைல் ஃபோனில் டவுன்லோட் செய்து கேட்டுக்கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளது. பின்வரும் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான இணையதளத்தின் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கிளிக் செய்து உங்களுக்கு தேவையான அத்தியாயங்களை உங்களுடைய கைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.